<laughs> அப்படிதான் அப்படிதான், அவளையெல்லாம் அப்படித்தான் கதற விடணும். இல்லைன்னா குளிர் விட்டு போயிடும். மாமியார்னு ஒரு மட்டு மரியாதை இருக்கு. இப்படிதான் அடிக்கடி வீட்டை விட்டு துரத்தணும்.
ம்.
புருஷங்காரன் பேச்சையும் கேட்கறது இல்ல, மாமியார் பேச்சையும் கேட்கறது இல்ல. தானே முடிவெடுத்துட்டு போய் காசை கொடுத்து ஏமாந்த யார் என்ன பண்ண முடியும்? அப்படித்தான் வீட்டை விட்டு துரத்து வாங்கி போய் நடுத்தருவுல இருந்து பிச்சை எடுடி, பிச்சை எடு.
ம். ம்.
உன்னையெல்லாம் வீட்டுக்குள்ள சேர்த்தா வீட்டுக்குள்ளே பாவம் வந்து சேருண்டி. எல்லாம் மனுஷியா?
ஏன் அத்தை?
என்னடி?
இல்ல, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நாடகம் தானே அவங்க நடிக்கிறாங்க, எதுக்கு இப்படி சும்மா நீங்க பாட்டுக்கு திட்டிக்கிட்டு கத்திக்கிட்டு கிடக்குறீங்க?
ஏடி, அவங்களாம் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உண்மையில இந்த மாதிரி தானே நடக்குது.
ம்.
புருஷனுக்கு தெரியாம, மாமியாருக்கு தெரியாம, பிள்ளைங்களுக்கு தெரியாம காசை கொண்டு போய் எவங்கிட்டயோ கொடுத்துப்புட்டு ஏமாந்துக்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வந்து கதறிக்கிட்டு நடிச்சுக்கிட்டு திரியிறாளுகளே.
ஏன் அத்தை, உங்களை மாதிரி தானே?
ஏய்
இல்ல அத்தை, நீங்களும் தான் மாமாவுக்கு தெரியாம காசை கொண்டு போய் சீட்டை போட்டு ஏமாந்து இப்ப வீட்டை விட்டு துரத்தி இங்க வந்து நிக்கிறீங்களே, அதான் கேட்டேன் உங்களை மாதிரியான்னு.
எனக்கெல்லாம் வாயிலன்னு வச்சுக்க நாய் தூக்கிட்டு போயிடும். உங்க ஆத்தாக்கறி உனக்கு என்னத்தை சொல்லி கொடுத்துருக்காளா இல்லையோ, இதை மட்டும் நல்லா தெளிவா சொல்லி கொடுத்துருக்கா. வேலைக்கு ஒன்றும் உருப்படி இல்லை, ஆனா இது மட்டும் நல்லா இதா பேசுறியோ, வாயை பிடிச்சி தச்சு போடுவேன் பாத்துக்க.
உண்மைகள் சில நேரம் கசக்கத்தான் செய்யும் அத்தை.
அத்தையும் நொத்தையும் இருக்காம வாய் மூடுறி. மூஞ்சி மொகர கட்டையும் பேய் வந்து பிறந்திருக்கு பாரு, எப்படி சொல்லி காட்டுது பாத்தியா? நானும் அவளும் என்ன ஒன்னாடி? ஒன்னா
குற்றமுள்ள நெஞ்சு சில நேரம் குறுகுறுக்கத்தான் செய்யும்.
செய்யுதா? உங்க அப்பன் வரட்டும், உனக்கு அதுக்கப்புறம் செய்யறேன் இரு.
பாவம் மாமா அங்கெல்லாம் கட்டிலில் படுப்பாரு. நேற்று நமக்கொசரம் இங்கே எதுவுமே இல்லைனாலும் அது வேணும் இது வேணும்னு கேட்காம கீழேயே படுத்துக்கிட்டாரு. இன்னைக்கு எப்படியோ சாமி வீட்டிலேருந்து கட்டில் கொடுத்து விடவும் இங்கே அவருக்கு போட்டு படுக்க வச்சிடலாம். இதுவே வேற ஒருத்தவங்களா இருந்தா அதை கொடு இதை கொடுன்னு கேட்பாங்க. ஆனா மாமா எதுவுமே கேட்கறதில்ல. நல்லா பார்த்து அனுப்பணும்.
என்னங்கப்பா பண்ணிட்டு இருக்கீங்க?
மாமா நீங்க படுக்கிறதுக்கு தான் அந்த இதெல்லாம் விரிச்சு விட்டுட்டு இருக்கேன்.
அப்புறம் ஏன் உங்களுக்கு கீழே விரிச்சு போட்டிருக்கீங்க? ரெண்டு பேரும் ஒரே தான் கட்டில்ல படுத்துக்கலாம்.
இல்லைங்க மாமா, நீங்கெல்லாம் அங்கே ஒத்த கட்டில அலுப்பு இல்லாம படுத்துக்குவீங்க. ரெண்டு பேர் படுத்தா ஒருத்தராலையும் கூட நிம்மதியா தூங்க முடியாது. நீங்க நல்லா படுத்துக்கங்க, நான் கீழே படுத்துக்கிறேன்.
இதுல என்னப்பா இருக்கு? மேலேயே படுத்துக்கங்கய்யா.
இல்லைங்க மாமா, சின்ன வயசுல இருந்து நான் கீழே படுத்துதான் எனக்கு பழக்கம். கட்டில எல்லாம் படுத்து பழக்கம் இல்லை. நான் இங்கே படுத்துக்கிறேன், நீங்க படுத்துக்கங்க.
சரிங்கப்பா.
ராத்திரி எங்கிட்ட எந்திரிச்சு போகணுன்னா என்னை கூப்பிடுங்க. நீங்களாம் ஒத்தையில எங்கிட்டும் போகாதீங்க, நான் கூட்டிட்டு போறேன்.
ஆ சரிங்கய்யா.
படுத்துக்கோங்க மாமா.
ஆ ஆ சரிப்பா.
படிச்சவங்களா இருந்தா கூட இப்படி எல்லாம் என்ன பார்ப்பாங்களா என்னன்னு தெரியல. ஆனா இந்த பையன் படிக்கலைனாலும் குணத்துல ரொம்ப சிறந்தவனா இருக்கான். இப்படியாப்பட்ட பையனை என் பொண்ணு எதுக்கு தேர்ந்தெடுத்தான்னு இப்பதான் தெரியுது. இப்படியாப்பட்ட தங்கமான பையனை யாருக்கு தான் விட்டு பணத்துல வேணா குறைவுள்ளவனா இருக்கலாம், ஆனா மனசுலயும் அடுத்தவங்கள பாக்குறது செய்யறது வைக்கிறதுல எல்லாம் ஒரு குறையும் இல்லை.
காசு கொடுக்க மனசு வரும்.
கடவுள் இவங்களுக்கு எல்லா நல்லதையும் கொடுத்து இவங்களை நல்லா வச்சுக்கணும். இதுவே வேற ஒரு பையனா இருந்தா கல்யாணம் ஆனோனையும் பெத்தவங்க தான் ஏத்துக்கிட்டாங்கல்ல, போய் வரதட்சணை வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வான்னு அனுப்பி விடுவாங்க. இல்லைன்னா ஒரு சண்டை சச்சரவுனா கூட உன் வீட்டுல என்னத்தை போட்டு காட்டினாங்க அப்படின்னு சொல்லி அதையும் பேசுவாங்க. ஆனா இந்த பையன் எதையுமே கேட்கல. என் புள்ள கட்டின சேலையோட தான் வந்தா, அந்த சேலையோட தான் இன்னமும் இவன் பாத்துக்கிறான்.
நாத்தனார்காரி புள்ளன்னு வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க. ஒருத்தராவது வீட்டு வேலை செய்யறாங்க. ஆனா ஆயிப்போச்சுன்னா அது வேணும் இது வேணும் அது பண்ணுது இது பண்ணுதுன்னு சொல்லி கேட்டு வாங்கி திம்பாங்க. திங்கிறதுக்கு ஒரு விரவு எடுத்து போடணும் வைக்கணும், அதெல்லாம் ஏதாவது ஒன்று இருக்கு. காலையில எந்திரிச்சா பனி கொட்டி போய் விரவெல்லாம் ஈரமாயி போயிருது. காலையில அடுப்பெரிக்கவும் முடியல. சரி பகல்ல வீட்டில் இருக்கும்போதே விரவு எடுத்து உள்ள போடுங்கடினா ரெண்டு பேரும் தின்னுபிட்டு கிடக்குறாளுகளை கழுதிங்க. ஒரு வேலை வெட்டி பார்க்க மாட்டேங்கிறாளுகளே. என் நாத்தனாரு என் அவர் தம்பி வந்தா மட்டும்தான் வேலை செய்ய மாதிரி நடிப்பா. மற்ற நேரமெல்லாம் படுத்துக்கிட்டு தூங்கிக்கிட்டு படுத்திருக்க பெட்டுக்கு கொண்டு போய் சோத்தை கொண்டு போய் கொடுத்து ஊட்டி விடணும். பண்றாளுக அலும்பு. ஐயோ ஐயோ, அவ அவ வீட்டில் போனா பெண்டு நிகர நிகர வேலை செய்வாளுக. இழிச்சவாய் ஒருத்தி கிடைச்சா போதும், அவ தலையில மிளகா அரைச்சிக்கிட்டு இங்க வந்து உக்காந்துக்கிட்டு திரிவாளுக. இதுலயும் நான் ஒருத்தரை கட்டியிருக்கேன் பாரு. அப்பா பாப்பா பாப்பா அந்த ஆளு அப்படியே அவங்க குடும்பத்துல இருந்த ஆள் வந்துட்டா போதும், நம்மள அதிகாரம் பண்ணிக்கிட்டு திரிவது. என்னைக்கு தான் இவ வீட்டை விட்டு போறாளோ அன்னைக்கு தான் என் வாழ்க்கையில விடிவு காலம். அடுப்பெரிக்க போனா ஒரு கட்டு விரவா இருந்தாலும் ஒரே நிமிஷத்துல வச்சு எரிச்சு முடிச்சிடறா என் நாத்தனா இருக்காரி. சோறு குழம்பு ஆகுதோ இல்லையோ விரவ முடிச்சு கட்டிடுறாளுக. என்னமோ விரவு இங்க பக்கத்துல விற்கிற மாதிரியும் உங்க தம்பியெல்லாம் வாங்கி போடுற மாதிரியும் காடு மேடுன்னு அலைஞ்சு திரிஞ்சு நான் போய் விரவு எடுத்துட்டு வரவும் இவளுகளுக்கு சொகுசா எரிச்சே தள்ளுறாளுக அப்பா வீட்டில் உட்காந்துக்கிட்டு. கேட்டா குளிர் குளிருதுன்னு. போய் மறுபடியும் விரவு எடுத்துட்டு வந்து நாலு கட்டை உள்ள வைப்போம். இதுவுமே நாளைக்கு இருக்குமா இல்லை பகல் நேரத்தில் போட்டு எரிச்சிருவாளா என்னன்னு தெரியல என் நாத்தனாரு.
ஆ ஆ இ ஈ உ ஊ. நீ இது என்னது?
ஏ
ஏவா? அப்ப இங்கிலீஷ்லயும் முதல்ல வர எழுத்து ஏ தானே? அதுவும் இதுவும் ஒண்ணா?
இது தமிழில் வர ஏ, அது இங்கிலீஷ் ஏ. எழுது.
ஆ ஆ சரி அண்ணி. அப்புறமேட்டுக்கு இந்த A for apple, பி ஃபார் பால் அந்த அதெல்லாமே வந்து படிச்சுட்டு வர சொல்லியிருக்காங்க அண்ணி.
நீங்க லீவு தானே, பகலில் படிச்சுக்கலாம்.
இல்லை நீ அன்னன்னைக்கு கொடுக்குற வீட்டு பாடத்தை அன்னன்னைக்கே முடிச்சிட்டு வரணுமாமா. அப்பதான் உங்களுக்கு எதுனாலும் தெரியும், இல்லைன்னா எதுவும் தெரியாது அப்படின்னாங்க டீச்சரு.
அதான் வீட்டில் இருக்கோம்லடா, நான் சொல்லித்தரேன் சரியா? இப்போதைக்கு எழுத வேண்டியதை மட்டும் எழுதிட்டு படு, காலையில் எழுந்திரிச்சு மற்றதை பார்த்துக்கலாம். அப்பா கொசு வேற கடிச்சு எடுக்குது, காற்றும் வர மாட்டேங்குது. ஐயோ வெக்கையா கிடக்கே, உடம்பெல்லாம் எரியுது. மா என்னம்மா இப்படி ராத்திரி நேரத்தில் என்ன தெரியும் உட்காந்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அவன் எழுதிக்கிட்டு இருக்காமா. ஆமா, பகல் நேரத்துல எல்லாம் கம்முன்னு இருங்க, ராத்திரில தூங்கும் போது தான் அதை எழுதவும் படிக்கவும் உட்காந்துக்கிட்டு மனசு நிம்மதியா தூங்க முடியுதா? ஏற்கனவே வெக்கையா கிடக்குது. சரிம்மா சரிம்மா, அவ்வளோதான், இன்னும் 2 நிமிஷத்துல எழுதிடுவா. படுத்துக்க படுத்துக்க. ஒன்று இந்த விளக்கையாவது அமைச்சு விடு, வண்டு மையுது, அந்த வண்டெல்லாம் மேலையும் காதுலையும் உழுகுது. சரிம்மா, அந்த அவ்வளோதான், முடிச்சிட்டா. முடிச்சோடனே இந்த அதை வச்சிடுறேன். ஐயோ தூங்கவே முடியலப்பா. பூமாரி படிச்சிட்டியா?
இன்னும் இத்தனை எழுத்து இருக்கு அண்ணி.
சரிடாம்மா, இதெல்லாம் காலையில் எழுந்திரிச்சு படிச்சுக்கலாம், காலையில் எழுதிக்கலாம். பார்த்தையால் முடியலல்ல, மூடி வச்சிரு, நம்ம காலையில் பார்த்துக்கலாம் சரியா? நான் தான் இருக்கேன்ல, சொல்லித்தரேன்.
ஆ சரிங்க அண்ணி.
நான் விளக்கில் அந்த பூச்செல்லாம் வந்து மையுமில்ல, அது விழுகும் போல இருக்கு கீழே, அதான்.
ம் சரி.
சரி வச்சுட்டு வந்து படு. போ பார்த்து போ, உங்ககிட்டலாம் இருட்டா கிடக்கு.
ஆ சரிங்க அண்ணி.
காலையிலேருந்து எம்பிட்டு வேலை, கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சாதான் உடம்பு நல்லா இருக்கும். பார்த்து வா பார்த்து. சரி படுத்துக்க, படுப்போம். விளக்க அணைச்சி விட்டுறேன், தூங்குங்க.
எப்பா பனியான பனியா போச்சுப்பா.
என் தம்பி வந்துட்டான் போல இருக்கு. இப்போ ஒரு நடிப்பு போட வேண்டிதான். ஏண்டி அம்மா செல்வி, இப்படி எந்நேரம் பார்த்தாலும் டிவியவே பார்த்துக்கிட்டு இருக்கியே, கொஞ்சம் படிக்கிறது ஏதாவது ஒன்று பண்ணலாமா? என் தம்பி எம்பிட்டு கஷ்டப்பட்டு மூட்டை தூக்கி அவன் கஷ்டப்பட்டாலும் நீங்க யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு அம்புட்டியும் வரிச்சு கொண்டு கொடுக்க, நீயும் உங்க அம்மாவும் இப்படி இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் என் தம்பியோட அருமை தெரியல. ஒரு நாள்ல ஒரு நாள் என் தம்பியை கூட்டிட்டு போய் அங்கே வச்சுக்கிறேன், அப்ப தெரியும்.
கூட்டிட்டு போய் வச்சுக்கோங்க.
ஏய்
ஐயோ அப்பா, ஐயோ என் அத்தைக்காரி வேலையை காட்டிட்டாளே.
திமிரு பிடிச்ச கழுத, நீ எல்லாம் என்னைக்கு திருந்த மாட்ட. உங்க ஆத்தா கூட சேர்ந்துக்கிட்டு பெரியவங்களுக்கு மட்டும் மரியாதை எல்லாமே பேசிக்கிட்டு இருக்கியா? தொலைச்சு போடுவேன்.
அப்பா இல்லப்பா.
என்னடா தம்பி, நீ உழைச்சி இந்த குடும்பத்துக்காக ஓடா தேயிற, ஆனா இவளுகளுக்கு உன் அருமை தெரியவே இல்லையேடா.
அவளுக்கு எப்படிக்கா தெரியும்? சொகுசா வாழ வைக்கிறேன்ல, அதனால அவளுக்கு இதுவும் பேசுவாளுக, இதுக்கு மேலேயும் பேசுவாளுக. சரி அதெல்லாம் விடுக்கா, நீ காசு கேட்டல்ல, 1 லட்ச ரூபாய் ஏற்பாடு பண்ணிட்டு வந்துட்டேன், இந்தா.
ஐயோ அம்மா கிட்ட போய் சொல்லுவோம்.
தம்பி, நீ எனக்கு தம்பி இல்லடா, என் சாமி. நீ மட்டும் இல்லைன்னு வச்சுக்கவே இந்த அக்காவோட வாழ்க்கையே போயிருக்கும்டா.
அம்மா,
வீட்டுல ஒரு வேலை வெட்டி பாத்துறாதீங்க. எதுக்குடி உயிர் போற மாதிரி ஓடி வர?
ஏம்மா, அப்பா அத்தைக்கு காசு கொடுக்குதுமா.
காசா? என்ன காசுடி?
1 லட்சம் ரூபா அப்பா எங்கிட்ட இருந்தோ வந்து கொண்டு வந்து கொடுக்குதுமா.
1 லட்சம் ரூபாய் கொண்டு வந்து கொடுக்கறதா? இந்த ஆளுக்கு பணம் எங்கிட்ட இருந்து வந்துச்சு? வா
தம்பி, எப்படியாவது அவனை கண்டுபிடிச்சோன்னு இந்த 1 லட்சத்தை உன்கிட்ட வந்து கொடுத்துருவேன்டா. கொடுக்காமல இருக்க மாட்டேன்டா.
இங்க இருங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
என்ன இப்போ உனக்கு பிரச்சனை?
எனக்கு என்ன பிரச்சனையா? 1 லட்சம் ரூபாய் எங்கிட்ட போய் புரட்டிட்டு வந்தீங்க? யார்கிட்ட கடனை வாங்குனீங்க?
ஆமா, உன்கிட்ட நகை கேட்டா கொடுக்க மாட்டேன்ட்ட, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கேட்டா அவன் தரவே மாட்டேன்ட்டான். அப்புறம் மற்ற எல்லாத்திட்டையும் போய் கெஞ்ச சொல்றியா? அதான் நான் வேலை செய்யற இடத்துலயே 1 லட்சம் ரூபாய் முதலாளி கிட்ட கைமாத்தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்னொரு ஒரு 2 மாசத்துல தாரேன்னு சொல்லி.
2 மாசம் தரேன்னு சொன்னீங்களா? காசு எங்க வச்சிருக்கீங்க? இவங்க வேணும்னே போயிட்டு இழந்துட்டு வந்ததுக்கு நம்ம என்ன பொறுப்பாக முடியுமா?
இங்க பாருடியம்மா, நான்லாம் அடுத்தவங்க காசுக்கு ஆசைப்பட மாட்டேன், அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்பட மாட்டேன். அந்த காசு கிடைச்சா இந்த காசை கொண்டு வந்து நான் கொடுத்துருவேன்.
குடுக்குற அழகு தெரியாது. கல்யாணம் புதுசுல 50,000 ரூபாய் குடுறா தம்பி, நான் உங்க மாமன் தொழில் பண்றாருன்னு வாங்கிட்டு போனீங்க. இவளும் வளர்ந்து பெரிய மனுஷி ஆயிட்டா, இன்ன வரைக்கும் ஒரு ரூபா கொடுத்தது கிடையாது. இப்ப நீங்க வேணும்னு தொலைச்சிட்டு வந்ததுக்கு நாங்க பொறுப்பாக முடியுமா? இங்க பாருங்க, ஏற்கனவே அந்த 50,000 கட்டுறதுக்கு நம்ம எப்படி கஷ்டப்பட்டோம். சாப்பிடாம உங்காம 2 பேரும் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு அதை அடைச்சோம். இவங்களுக்கு என்ன சொகுசா தானே இருந்தாங்க. இப்ப மறுபடியும் போய் உழைச்சிட்டு தொலைச்சிட்டு வருவாங்க. நம்ம இதை அடைச்சிட்டு உட்காந்துருக்க முடியுமா? நமக்கு பிள்ளைங்க இருக்குது, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அவளை காலேஜ் சேர்க்கணும், கல்யாணம் காட்சின்னு யார் வந்து நமக்கு செய்யறா? இன்ன வரைக்கும் இந்த பிள்ளைக்கு ஒரு சோறாக்கி போட்டிருப்பாங்களா, இல்ல ஒரு சட்ட துணி எடுத்துட்டு வந்து கொடுத்துருப்பாங்களா?
இங்க வேறு, என் கூட பிறந்த பரப்புக்கு நான் செய்வேன், யாரும் என்னை கேட்க முடியாது.
வந்துட்டாங்க எல்லாரும்.
கடனை நான் கட்டுவேன். 1 லட்சம் என்ன, 2 லட்சம் 5 லட்சம் கூட வாங்கி கொடுப்பேன். அதை நான் கட்டுவேன் காலம் முழுக்க.
ஓஹோ, சரி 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 சரி, காலை முழுக்க நீங்க கட்டுங்க, கட்டிக்கிட்டே இருங்க.
ஏ விச குரங்கு, நீ தான் போட்டு கொடுத்தியா?
பரவாயில்லடப்பா சந்தோஷ். முதல்ல எல்லாம் பாவம் பையன் எம்பிட்டு கஷ்டப்பட்டான். இப்போ அந்த கஷ்டத்துக்கெல்லாம் பாரு, சொந்தம் பந்தோன்னு இப்போ அவன் வாழ்க்கையில ஒரு பொறுப்பா இருக்கிறான் பாரு. பார்க்கவே அம்பிட்டு ஆசையா இருக்கு.
ஆமாமா, இன்னும் அந்த பெரியம்மா கறி வீட்டுல இருந்தா அவ ஆட்டம் பெரும் ஆட்டமா இருந்திருக்கும்.
எப்படியா ஐயா இவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் தான் இந்த பிரிஞ்சு வரணும்னு இருக்குதோ என்னவோ.
ஆனா ஒரு விஷயத்த பாத்தியாமா, ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினை இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல.
என்னப்பா சொல்ற?
இல்ல, ஒரு காலத்துல இந்த 3 பிள்ளைங்களையும் பாடா படுத்துனா, இப்ப பாரு பூமாரி பள்ளிக்கூடம் போக ஆரம்பிச்சுட்டா. அவனும் வேலை வெட்டிய பார்த்து கூலின்னு ஏதாவது ஒண்ணு வருது, அவனை நம்பி ஒரு வாரம் வந்துருச்சு. நம்ம உமாவுக்கு எந்த கஷ்டமும் இல்ல நம்ம வீட்டுல. இப்ப இதுங்கெல்லாம் நல்லா இருக்குங்க, இதுங்க பிள்ளைங்க எல்லாம் ஒரு காலத்துல நல்லா இருந்துச்சுங்க. ஆனா இப்ப பாரு, அவன் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டாங்க, அவங்க புருஷன் வீட்டை விட்டு ஓடிட்டாரு. இப்ப அது கடந்துக்கிட்டு அல்லாடிக்கிட்டு இருக்கு, இதை பண்றதா அதை பண்றதான்னு.
என்னைக்கு நல்ல நேரம் ஒருத்தர் பக்கமே இருக்காதுல்ல, என்னைக்கும் சக்கரை மாதிரி சுழண்டுக்கிட்டு தான் இருக்கும். இப்போ இந்த பிள்ளைங்களாம் நல்லா இருக்கு, இப்போ அவங்க பிள்ளைங்க நிலைமையெல்லாம் தலைகீழ மாறி போச்சா? அதுதான் ஒரு பிள்ளைக்கு நம்ம செய்யறது, அது நம்ம பிள்ளையோட தலையில வந்து விடியும்.
ஆமாம்மா, ஆமா ஆமா.
ஆனால் பெரியப்பா நல்லவர் தான். பெரியப்பா தான் எங்கிட்டு போனாரு என்ன ஆனாருன்னு தெரியலை. அவர் தான் எங்களுக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்வார். பெரியம்மா எங்களுக்கு சாப்பாடு எதுவும் கொடுக்கலைன்னா கூட பெரியப்பா ரொம்ப நல்லவர். பெரியம்மா தூங்குனதுக்கப்புறம் தெரியாமல் போய் எடுத்துகிட்டு வந்து எங்களுக்கு கொடுப்பாங்க. ராத்திரி எங்களை சாப்பாடு சொல்லியெல்லாம் கொடுப்பாரு.
ச்சே, அப்படியேப்பட்டவர் இல்லைன்னு நினைக்கும் போது தான் கஷ்டமா இருக்கு.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவர் ஒரு நல்ல மனுஷனா இருந்திருந்தா, ஏண்டி என் பிள்ளைங்க அதுங்க நல்லா இருக்கிற மாதிரி தான் என் நம்பி பிள்ளைங்களும் நல்லா இருக்கணும், அதனால சொத்து அதுங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு ஒரு இதுல சொல்லணும். பொண்டாட்டி கிழிச்ச கூட தாண்ட மாட்டாரு. என்ன அந்த அளவுக்கு பொண்டாட்டி மிரட்டணும்னு இவர் பயந்து அலன்றாரு. அதெல்லாம் உலக மகா நடிப்பு.
ஏங்க அப்படி சொல்றீங்க? சரி சரி, கம்முன்னு இருங்க. அவங்க பிரச்சனை எதுக்கு நம்ம வீட்டுக்குள்ள பேசி நீங்க ரெண்டு பேரும் சண்டையை போட்டுக்கிறது? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும். அவர் நல்லவரோ கெட்டவரோ அது நமக்கு தேவையில்லை. நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம்.
அட இல்லம்மா, நான் எனக்கு சண்டை போட்டேன். இல்ல ஒரு நல்ல மனுஷனா இருந்தா இந்த பிள்ளைங்க கஷ்டப்படுதுங்களேன்னு சொல்லி இதுங்களுக்கு ஒரு நல்லது கெட்டதை செஞ்சு வைக்கணும். அதை விட்டு விட்டு பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு பார்த்தா அதை செஞ்சாராம் இதை செஞ்சாராம். ஏன் அதை ரோட்ல போறவங்க கூட தான் செய்வான்.
சரி, வாய் மூடு, வாய் மூடுன்னு சொன்னேன்.
சரியாத்தா, நான் ஒன்னும் பேச.
ஏமாடி, நீ எதுவும் எடுத்துக்காத சரியா? அவன் லூசு பையன், எதையாவது ஒன்று பேசிக்கிட்டு இருப்பான் சரியா? நீ எதுவும் கண்டுக்காத.
பாத்தியா, பெத்த தாய பெத்த பையனா லூசுன்னு இது. இந்த இதெல்லாம் எங்கிட்டாவது நடக்குமா?
வாய மூடுறாப்பா.
ஏன் ஆறுமுகம் சாப்பிடலையா? நீ பாட்டுக்கு உக்காந்துருக்க.
சாப்பிட்றதா எங்கண்ணே என் தலையெழுத்து இப்படி வந்து விடியணும் நான் என்ன கனவா கண்டேன்?
ஏன் அந்த அளவுக்கு என்ன ஆகி போச்சு?
ஏக்கா காலையில மீன் வாங்கினியேக்கா, சமைச்சிட்டியா?
அதெல்லாம் காலையிலே சமைச்சு முடிஞ்சு போச்சு. இனி குழம்பு மட்டும்தான் இருக்கு.
காலையில வாங்கி கொடுத்த மீனை ராத்திரி தாக்கா சமைக்கிறா. கேட்டா அது அதுக்கு அத்தனை நியாயம் பேசுறாக்கா.
இதனால என்ன, காலையில இல்லைன்னா சாயங்காலம் வீட்டுல இருக்கும்போது நல்லா சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்க வேண்டியதான்.
சமைச்சு எங்கக்கா சாப்பிடுறது? பாருங்க இப்பயே மணி 10 ஆகி போச்சு, இன்னமும் அடுப்படிக்குள்ள போனவ வெளியே வரல. எல்லாம் தலையெழுத்துக்கா. நான் வாக்கப்பட்டதும் சரியில்லை, எனக்கு பிறந்ததும் சரியில்லை, என்ன பண்றது? வாழ்க்கையே வியாசம், இதுல பாசம் என்ன நேசம் என்ன? பொண்டாட்டினாலே கோவமா வருகுது, வெளியே தான் கொட்ட முடியல. சிரிங்க சிரிங்க, என் கவலை உங்களுக்கு சிரிப்பாத்தான் இருக்கும். என் நிலைமையில இருந்து பார்த்தா தான் உங்களுக்கு அருமையும் தெரியும்.
சரியா சரியா, புலம்பாத, அதான் குழம்பு வச்சுட்டு கூப்பிடுவாள்ல.
எங்க சாம கொடங்கி வந்து சங்கு ஊதுனதுக்கு அப்புறம் வந்து கூப்பிடுவாக்கா. வயிற்றுச்சலா இருக்குக்கா. ஒரு மீனை வாங்கி சாப்பிடணும்னு, அதுவும் கார சரமா சாப்பிடணும்னு எம்பிட்டு ஆசையோட காலையில வாங்கினேன் தெரியுமாக்கா. வேணும்னு பண்றாக்கா, வேணும்னு பண்றா. ஒரு நாள்ல ஒரு நாள் பார்க்கா வீட்டை விட்டு விட்டு ஓட போறேன், அன்னைக்கு இருக்குது உங்களுக்கு.
சோத்துக்கலாமா வீட்டை விட்டு ஓடுவேன்ற?
அக்கா மனுஷன் வாழ்றது சோத்துக்காக தாக்கா. அது சோறே நிம்மதி இல்லைன்னா நான் எங்கக்கா போய் சொல்லுவேன் எங்க அதைய?
ஷோ, பசி வேற, உயிர் போகுது. இன்ன வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கான்? பசிக்குது வேற, தூக்கமும் வர மாட்டேங்குது. என்ன பண்றது? தண்ணியை தான் குடிச்சாகணும். அம் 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 அம். அம்மா அப்பா வீட்டில் இருக்கும்போது ஒரு நிமிஷம் கூட என்னை வயிறு காய விட மாட்டாங்க. அப்பா ஒவ்வொரு தடவையும் நான் வேண்டான்னு சொன்னாலும் சாப்பாடை எடுத்துட்டு வந்து ஊட்டி விடுவார். ராத்திரி சாப்பிடாம தூங்கிட்டேன்னா கூட எத்தனை மணிக்கு வந்தாலும் எழுப்பி உட்கார வச்சு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு தான் அவர் போய் படுப்பார். ஆனால் இன்னைக்கு சோறு கொடுக்கறதுக்கு கூட ஆள் இல்லை. அப்பா.
எப்பா மீனை சுத்தம் பண்ணி வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சப்பா. மணி எத்தனைன்னு வேற தெரியலையே. சோறு சோறுன்னு ஆட ஆரம்பிச்சிருவாரு இந்த ஆள் இன்னும் கொஞ்ச நேரத்துல. தீ 10:30 ஆகி போச்சா? அரவிந்து தங்கம், அரவிந்து பாரு சாமி, எந்திரி, இங்க பாரு, எந்திரி, இங்க பாரு, சாப்பாடுலாம் ஆயிடுச்சுடா, எந்திரிடா. ஐயோ தூங்கிட்டானே சாப்பிடாம கூட. சரி அந்த மனுஷனை கூட்டிட்டு வந்து எழுப்புவோம்.
என் சோக கதையை கேட்க யாரும் இல்லையே. ஆமா யாரும் இல்லையே. அதை கேட்டா தான் தாங்காது உங்க மனமே. ஆமா உங்க மனமே.
ஏண்டி நேரம் சமைக்க வேண்டியதானே? 10 மணி 10:30 மணிக்கு சோத்த போட்டா எப்படி?
ஏக்கா நம்ம என்னமோ வேலைக்கு போய் தூங்கி எந்திரிச்சிட்டு வர மாதிரியும் வீட்டுக்கு வந்து தூங்கி அப்புறம் எந்திரிச்சு இப்போ சமயக்கட்டுக்குள்ளே போன மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்க. காட்டில் எம்பிட்டு கஷ்டப்பட்டுட்டு வரேன்னு உனக்கே தெரியும்ல. வந்ததே 8 மணிக்கு தான். இந்த மீனை சுத்தம் பண்ணியான்னு அந்த தேங்காவெல்லாம் அரைச்சிட்றேன்னு சொன்னதுக்கு கேட்க மாட்டேன்ட்டது. நீ இன்ன வரைக்கும் சமைக்கல, நான் ஒரு வேலையும் செய்ய மாட்டேன்னு இங்கே வந்து உக்காந்துக்கிட்டது. அப்புறம் நான் எல்லாத்தையும் வேலை வெட்டியை பார்த்துப்புட்டு இதில் வேற குழம்பு வச்சா மட்டும் போதாது, இவங்களுக்கு ரசம் வைக்கணும், அப்புறம் மீனை பொரிக்கணும், என்னென்ன கேட்குறாங்க அதெல்லாம் செய்ய வேணாமா? நமக்கு என்ன 10 கையா இருக்குது? 2 கையை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் செஞ்சு முடிக்க மணி ஆகத்தான் செய்யும்.
ஆமாக்கா, ஆனா உனா இதெல்லாம் சொல்லி நம்ம வாயை அடைச்சிருவா.
சரி சரி, அதான் சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுல, போய் சாப்பிடுங்க போங்கய்யா.
சரி வாயா, சாப்பாடெல்லாம் ஆயிடுச்சு, வா நீ சாப்பிடுவ.
இந்த வீட்டுல ஒரு வா சோறு திங்கிறதுக்கு எம்புட்டு கஷ்டப்பட வேண்டியது இருக்குன்னு பாருங்க.
யோ வாயா, வெட்டியா பேசிக்கிட்டு இருக்காம, பையன் வேற தூங்கிட்டான்.
பாத்துக்கோங்க, புருஷனை விட பையன் தான் முக்கியம்னு இருக்காங்க. என்ன பண்றது?
சரி சரி, போய் சாப்பிடு போயா போ.
அரவிந்து இங்க பாரு சாமி, எந்திரி, படுத்து தூங்கிட்டு இருக்க, எந்திரி.
ஆமா, இத்தனை மணிக்கு சோத்தாக்கி போட்டீங்கன்னா எவன் முழிச்சுக்கிட்டு உட்காந்துருப்பான்.
சரி சரி நீ உக்காந்து சாப்பிட, அவனை எழுப்புறேன்.
சரி மாப்பிள்ள, நான் போயிட்டு வரேன். ஆ
ஆ சரி மச்சான், நான் காலையில் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன் சரியா? ரெடியாரு.
ஆ பாய். ஏய் ஏய் வித்யா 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 ஏ வித்யா.
ஏய் என்னது இது?
வித்யா.
என்ன குடிச்சிருக்கியா?
இல்லையே, யார் சொன்னா?
ஏய் உண்மைய சொல்லு.
ஏ இல்ல, நான் போய் அதெல்லாம் கிடையாது.
டேய் நீ எல்லாம் மனுஷனாடா? நீ எல்லாம் மனுஷனா?
நான் மனசு இல்லாம இருக்கம்மா. ஏன் உன் கண்ணுக்கு அப்படி தெரியுதா? நான் குடிச்சிருக்கேனா நீயா?
ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க? காலையில இருந்து ஒன்னும் சாப்பிடல, பசிக்குதுன்னு ஒன்று சொன்னா என்னடா இது கோலம்?
ஏ நான் மட்டும் என்ன சாப்பிட்டு வயிறு நிறைஞ்சு போய் வந்திருக்கேன்னு நினைக்கிறியா? நானும் தான் சாப்பிடல.
ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க?
எவ்வளோ நேரம் காலையிலேருந்து தண்ணியவே குடிச்சிட்டு இருக்குதுன்னு நீ நினைக்கிற? ஆ? என்ன இது கோலம்?
நீ தானே சொன்ன வேலை வேணும், ரெண்டு பேரும் வாழ்றதுக்குன்னு. காலையிலேருந்து அலையிறேன், வேலை கொடுங்கடா வேலை கொடுங்கடான்னு. ஒருத்த கூட சீலை தெரியுமா? அதுதான் போனேன். நண்பன் வந்தான். சரி வாடா உன் மன கஷ்டத்தெல்லாம் போக்குறேனா சரின்னு போனேன். அப்புறம் அப்படியே ஆகிப்போச்சு.
ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க? நீ இதெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு தானே பண்ணுவ. இப்ப என்ன புது பழக்கம்?
எல்லாத்தையும் ஒன்று சொல்லிட்டு பண்ணணுன்ற அவசியம் கிடையாது, சரியா?
எனக்கு பசிக்குது தெரியுமா? இப்படி பண்ற.
உனக்கு மட்டுமா பசிக்குது? எனக்கும் தான் பசிக்குது. அதுக்கெல்லாம் என்ன பண்ண முடியும்? ஆ,
நீ மனுஷனே இல்லை தெரியுமா? என் வாழ்க்கையே ஒன்னாலதான் போச்சு. இப்போ ஒரு சோறு கூட போடாம இப்படி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வரியே, நீ எல்லாம் மனுஷனாடா?
ஏய் சும்மா சும்மா அதெல்லாம் பேசாத. என்ன இப்படி ஆனதுக்கு காரணமே நீ தான்.
இது நானா?
ஆமா, எப்ப பார்த்தாலும் நொகி நொகி நொகின்னு எதையாவது ஒன்று போட்டு மனுஷன் உசுர் எடுக்கிற. ஆ, என் வீட்டில் நான் எப்படி வாழ்ந்த ஆள் தெரியுமா? ஆ, ஒரு சின்ன விஷயம்னா கூட என் அம்மா 5000 10,000 2000ன்னு கொடுக்கும். ஆனால் இன்னைக்கு காசை வச்சுக்கிட்டு செலவு பண்ண பயமா இருக்கு. நாளைக்கு என்ன பண்றது, நாளான்றைக்கு என்ன பண்ணுதுன்னு. ஆனால் நீ அது வேணும் இது வேணும், ஆ கொஞ்சமா கஷ்டத்தை புரிஞ்சு நடந்துக்கிறியா?
நீ சாப்பாடு தானே வாங்கிட்டு வரேன்னு போன, ஒரு சோறு கூட வாங்கிட்டு வராம வந்திருக்க.
எப்ப பாரு சோறு சோறு சோறுன்னு உசுர் எடுக்கிற. நானே குடும்பம் போச்சு, படிப்பு போச்சு, வசதி போச்சு, எல்லாமே போச்சுன்னு வருத்தத்துல இருக்கேன். இப்ப அதுதான் சோறு சோறுன்னு. ச்சீ, எப்ப பார்த்தாலும் இதே ஒரு பொழப்பு.
தப்பு பண்ணிட்டேன். இந்த படுபாவிய நம்பி நான் தப்பு பண்ணிட்டேன்.
ஏய், நடு வீட்டில் உட்காந்து ஒப்பாரி வைக்காத. நவுரு படுக்கிறதுக்கு. நானே களைச்சு போய் வந்திருக்கேன். நவுரு. ஐயோ அம்மா.
இவனை நம்பி வந்தவ இப்ப வெறும் வயித்தோட இருக்காள், அதுவும் வயிற்றுல ஒரு குழந்தையோட இருக்காளேன்னு கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம இப்படி பண்றானே, இவெல்லாம் மனுஷனா? அப்பா, எத்தனை நாள் நான் பசியோட இருந்தாலும் என் வயிறை நிறைச்சிருப்பீங்க. இன்னைக்கு வயிற்றுக்கு ஒரு சோறு போட கூட ஆள் இல்லையேப்பா.